டேய் தம்பி சுரேஷ், எங்கடா ஓடுறான்னு இல்ல?
யாரு நம்ம அப்பா குரல் மாதிரி கேக்குது?
எங்கடா போயிட்டு இருக்கிற இவ்வளவு வேகமா? இப்படி ஓடிட்டு இருக்கிற கண்ணு மூக்கு தெரியாம?
சும்மாதான்ப்பா விளையாடுறதுக்குதான்ப்பா போறேன். ஏப்பா?
என்னது விளையாடுறதுக்கு போறியா? ஏன் தோட்டத்துக்கு இன்னைக்கு வரலையா? இந்த ஓட்டம் ஓடுற?
அதான் நான் இனி வரலன்னு சொன்னலப்பா.
சரி, தோட்டத்துக்கு வராட்டி பரவாயில்ல, வீட்டில் போயிருக்க வேண்டியதானே. இன்னும் 2-3 நாள் காலேஜ் திறந்துடும். நீ இன்னும் இந்த விளையாடிட்டு சுத்திட்டு கிடக்குறியா?
அப்பா அது இல்லப்பா, சும்மாதான்ப்பா ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு போலான்னு தான்ப்பா போயிட்டு இருந்தேன்.
டேய் போய் எல்லாம் வேணுங்கிறது எடுத்து வச்சுட்டு ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. அதை விட்டுட்டு ஃப்ரெண்டை பார்க்குற, அவனை பார்க்குற, இவனை பார்க்குறேன்னு கண்ணு மூக்கு தெரியாமல் ரோட்டில் இப்படி சுற்றிட்டு கிடக்குற, ஓடிட்டு கிடக்குற, என்ன நினச்சிட்டு இருக்கிற? அடிக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். பெரிய பையன் ஆயிட்டான், சரி நம்ம கை வைக்கக்கூடாதுன்னு கம்முன்னு இருக்கிறேன் தெரியுமா? போ, போய் ஒழுங்கா வீட்டுக்கு போய் இரு.
சரிப்பா.
சரி சரி, போ வீட்டுக்கு போ, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன், சரியா?
ஆ சரிப்பா.
நான் இப்படி போனது மறுபடியும் போய் ஆடிட்டு இருக்காது, அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு கிடக்காத, புரியுதா என்ன சொல்கிறேன்னு?
சரிப்பா.
டேய் சுரேஷு, டேய் இவன காது கேட்காத மாதிரியே போயிட்டு இருக்கிறா. டேய் சுரேஷு,
ஆ என்ன சின்ன புள்ளக்கா சொல்லுங்க.
என்னடா கூப்பிட கூப்பிட காது கேட்காதவனாட்ட விச விசையா போயிட்டு இருக்கிற? அம்மா என்ன உங்க அப்பா என்னமோ சொல்லிட்டு போறாரு என்ன?
அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மா வீட்டுக்கு போக சொல்லிட்டு போறாருக்கா.
நான் பார்த்துட்டு தான்டா இருந்தேன் உங்க அப்பா பேசுனதெல்லாம். அப்படியே உன்ற முகமே மாறி போச்சு. என்ன ஏதோ திட்டிட்டு போறாரா?
இல்லக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மா வீட்டுக்கு போனேன் அட்வைஸ் பண்ணிட்டு போறாருக்கா.
சரிடா, புத்திமதி தானே சொன்னாரு, அதுக்கே அப்படி உங்க அப்பா முன்னாடி மூஞ்சி தொங்க வச்சுட்டு இருந்தா நான் கூட ஏதோ ரொம்ப திட்டிட்டு இருக்காராட்டு இருக்குதுன்னு நினைச்சேன்.
ஆமாக்கா, நான் அந்த மாதிரி இருந்தாதான் எங்க அப்பா கம்மியா புத்தி சொல்லிட்டு போவாரு. இல்லாட்டி அப்புறம் ரொம்ப லென்த்தா சொல்லிட்டு இருப்பாருக்கா. அதனாலதான் சோகமா இருக்கிற மாதிரி இருந்தேன்.
என்னடா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற?
பின்ன என்ன சின்ன புள்ளக்கா, உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் எது தெரியுமா?
எதுடா?
அது வந்து சின்ன புள்ளக்கா, யாராச்சும் எனக்கு அட்வைஸ் பண்ணா ரொம்ப சிரிப்பு சிரிப்பா வருதுக்கா. நானும் சிரிப்பு அடக்கி வச்சுட்டு சீரியஸா மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறேன் பாரு. அதுதான்க்கா எனக்கே ரொம்ப உலகத்திலேயே கஷ்டமான விஷயமா தெரியுதுக்கா.
டேய் உனக்கு இருந்தாலும் ரொம்ப கொழுப்பு தான்டா. இரு இரு, உங்க அம்மாட்ட வந்து சொல்றேன். இவனுக்கு புத்திமதி சொன்னா ரொம்ப சிரிப்பு சிரிப்பா வருதாமா, இவன் என்னன்னு கேளுங்கன்னு வந்து சொல்றேன் இரு. நான் கூட பாவ பையன், அவங்க அப்பா ரொம்ப திட்டிட்டு இருக்காரு போல, இப்போ மூஞ்சியே மாறி போச்சு, சரி ஆறுதல் ரெண்டு சொல்லலாம் அப்படின்ட்டு வந்தா இவன் இப்படி பேசிட்டு இருக்கிறா. டேய் இருடா, இன்னும் உன்னை பத்தி உங்க அப்பாவுக்கு சரியா தெரியலையாட்டு இருக்குது, நான் சொல்றேன் இரு.
சின்ன புள்ளக்கா, அப்படியெல்லாம் ஏதாச்சும் சொல்லி கொடுத்துறாதீங்க. நான் சும்மா உங்ககிட்ட விளையாட்டுக்கு தான்க்கா சொன்னேன்.
என்னது விளையாட்டுக்கு சொன்னியா? என்னடா உங்க அப்பாட்ட சொல்றேன்னு சொன்னது உடனே மாத்தி பேசுறியா?
ஆனா போங்க சின்ன புள்ளக்கா. ஆமா நீங்க எங்க இங்க போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க? உங்க ஃப்ரெண்ட் எல்லாம் அங்க உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்காங்க, நீங்க போகலையா?
எனது என் ஃப்ரெண்டுங்க கதை பேசிட்டு இருக்கிறாங்களா? யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற?
அதுவாக்கா, அது யாரு, எங்க நீலாக்கா, எங்க அம்மா, அப்புறம் பெரியம்மா எல்லாரும் தான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க.
நீங்க அங்கதானே இருப்பீங்க, போகலையான்னு தான் கேட்டா சும்மா.
அதெல்லாம் நான் போய்க்கிறேன். நீ எங்க இப்போ கிளம்புற?
நான் வீட்டுக்கு தான்க்கா போறேன்.
அதானே பார்த்தேன், உங்க அப்பா வீட்டுக்கு தான் உன்னை போக சொன்னாரு. சரி வா வா, ரெண்டு பேரும் போகலாம்.
ஆ சரி வாங்க. சின்ன புள்ளக்கா, சின்ன புள்ளக்கா.
என்னடா சொல்லு.
அதிலக்கா உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமாக்கா?
ஆ கேளுடா. என்ன
எனக்கு ஒரு சந்தேகக்கா, அதான் அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்க முடியுமா உங்களுக்கு?
கேளுடா கேளு, உனக்கு என்ன சந்தேகம்? நான் தீர்த்து வைக்கிறேன்டா.
ஆ அதுக்கு தான் உங்ககிட்ட கேட்கணும். இந்த ஊர்லயே உங்களை தவிர அறிவாளி யாருக்கா இருக்கிறா?
உனக்கு தெரியுது நான் அறிவாளின்னு. ஆனால் என்ற மாமியார் என்னை டெய்லி கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. என்ற புருஷன் என்னை சுத்தமாகவே மதிக்க மாட்டான். எப்போ பார்த்தாலும் அறிவு இல்லாதவா அறிவு இல்லாதவன் தாண்டா எங்கள் வீட்டில் என்னை திட்டிட்டு இருக்கிறாங்க. சரி சரி அது கிடக்குது, நீ என்னமா கேட்கணும்னு சொன்னீங்க, அதை கேளு.
இல்லக்கா, எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் அடிக்கடி எதையாவது குத்தம் சொல்லி திட்டிட்டே கிடக்குறாங்கக்கா. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா எப்படிக்கா இருக்கிறது? அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
என்ன இந்த பையன் சேம் பிச்சை கேட்குறான்? நமக்கே அடிக்கடி இப்படி தான் தோணும்.
என்ன சின்னப்புலக்கா சொல்லுங்க, நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கிறேன், நீங்க பாட்டு கம்முன்னு இருக்கிறீங்க. உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருந்தா எனக்கு எப்படி கேட்கும்? சொல்லுக்கா சீக்கிரமா. எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா என்னக்கா பண்றது?
அட போடா சுரேஷ், எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரியெல்லாம் அப்படியெல்லாம் வாழ முடியாதுடா. அந்த மாதிரி ஏதாவது இருக்கணும்னு ஆசைப்பட்டா வேணா அடுத்த ஜென்மத்தில் நம்ம காசாதான்டா பிறக்கணும். அப்போதான் எல்லாத்துக்கும் நம்மளை பிடிக்கும்.
என்ன சின்னப்புலக்கா ஃபர்ஸ்ட் இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாண்டா சுரேஷ், காசாக பிறந்தா மட்டும்தான் நம்மளை எல்லாத்துக்கும் பிடிக்கும். சரி சரி வா, இந்த ஜென்மத்தில் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, வா போகலாம்.
நீங்க சொல்றது சரிதான் சின்னப்புலக்கா. பரவாயில்லக்கா, நீங்களாச்சும் கூடையெல்லாம் பின்ன தெரியுது ஒயர் கூடையெல்லாம். எனக்கு இதெல்லாம் வரவே மாட்டேங்குதுக்கா. நானும் எப்ப இருந்து ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன், எனக்கு கூட பின்றக்கே வரவே மாட்டேங்குதுக்கா. என்னக்கா பண்றது? அது என்ன அப்படி சொல்ற வராதுன்னு? நாங்களே போடுறப்ப உனக்கே வராது. ஆமாக்கா, நானும் எப்ப இருந்து பின்னி பின்னி பாக்குறேன், எனக்கு அந்த பின்னலே வரவே மாட்டேங்குதுக்கா. கரெக்டா அப்படியே போட்டாலும் லூசா லூசா போட்டு வச்சிடுறேன். நீங்க வேற எவ்வளவு நல்லா டைட்டா போட்டு வைக்கிறீங்க, எனக்கு இந்த மாதிரியே வரவே மாட்டேங்குதுக்கா. ஏன் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கத்துக்கோ. முதல்ல சின்னதா ஏதாச்சும் போட்டு பாரு, அதுக்கப்புறமா அப்படியே மெது மெதுவா கத்துக்கலாம். அது கொஞ்சம் இழுக்கிறப்ப கொஞ்சம் நல்லா டைட் கொடுத்து இழுத்தீங்கன்னா வந்துட போகுது. அப்படிதாக்கா போடுறப்ப அப்படிதான் இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் லூஸ் ஆகி போகுது. அப்புறம் எல்லா பின்னலுமே லூஸாக தாக்கா தெரியுது. நானும் ரொம்ப நாளா சரியா போடணும் போடணும்னு நிறைய ஒயர் வாங்கி வேஸ்ட் பண்ணிட்டேக்கா. அதனால நான் இனிமேல் கூடையும் போடக்கூடாது ஒன்றும் போடக்கூடாதுன்னு அப்படியே விட்டுட்டேன் போங்க. இப்போ எதுக்குக்கா கூட போட்டுட்டு இருக்கிறீங்க? நானா ஏதோ தோட்டத்துக்கு சாப்பாடு கொண்டு போறதுக்கு தான் நிலா போட்டுட்டு இருக்கிறேன். அது இருக்கிற கூட கொஞ்சம் சின்னதா இருக்குதா, ஏதோ ரெண்டு ஆளுக்கு வேணா சாப்பாடு எடுத்துட்டு போற அளவுக்கு தான் அந்த கூட பத்துது. அப்புறம் பிள்ளைங்களாம் வீட்டுல இருந்து அப்புறம் நம்மளாம் ஓனோம்னா ஏதாவது எடுத்துட்டு போவோம்னா பத்தவே மாட்டேங்குதா. சரி அதான் கொஞ்சம் பெரிய கூடையா போடலாம்னு நினைச்சிட்டு சோனியோட அப்பா கிட்ட தான் ஒயரெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். சரி அவர் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்து ஒரு வாரம் ஆச்சு, அது அப்படியே கலந்தது. சரி இன்னைக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கிறோம், இன்னைக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததா வீட்டில். சரி அதான் கூடையாச்சும் கொஞ்சம் போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே எடுத்துட்டு வந்து உட்காந்தேன்.
என்ன மலரக்கா போடுற கூட கொஞ்சம் சின்னதாட்டு தெரியுது, ஏன் மலரக்கா? ஆமா நிலா, இது கொஞ்சம் சின்னதா. சரி, ஏதாவது கடை கணிக்கு பக்கத்துல போற கொஞ்சம் இருக்கட்டும் நினைச்சிட்டு தான் இதை போட்டுட்டு இருக்கிறேன். அது என்கிட்ட ஒயர் இல்ல. சரி, அக்கா தான் இந்த ஒயர் இருக்குது, நீ வேணா ஏதாவது போடணும்னா போடுனாங்க. சரி, இந்த ஒயருக்களவு ஒரு சின்ன கூட போடலாம்னு நினைச்சிட்டு எடுத்து பின்னிட்டு கிடக்குறேன்.
ஐயோ அக்கா, எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களா?
ஆமா சின்ன புள்ள, இங்கதான் இருக்கிறோம். நீங்க சின்ன புள்ள ஒரே பதட்டமா வர, என்னடி விஷயம்?
அதுவா, நானும் சுரேஷ் இப்போதான் நடந்து வந்துட்டு இருந்தோமா, இப்போதாண்டி ஒரு விஷயம் கேட்டோம்.
நீயும் சுரேஷுமா? ஏன் சின்ன புள்ள என்ன சொல்ற? அவன் இங்க விளையாட போறான்னு தானே போனா?
இல்லைக்கா, அவன் ஒன்றும் விளையாட போகல. அந்த அண்ணா வழியில பார்த்து சத்தம் போட்டாரா, அதனால அவன் திரும்பி வீட்டுக்கே வந்துட்டான். நானும் அவனும் தான் வந்தோம். சரி, அவன் இப்போதான் உங்கள் வீட்டுக்கு போனா, அப்புறம் நான் இப்படியே உங்களை பார்க்குறதுக்கு இங்கே தான் வந்தேன்.
வீட்டுக்கு போயிட்டானா? சரி சின்ன புள்ள, அப்புறம் நீயே ஒரு மாதிரியா இருக்கிற.
அது வந்துக்கா, என் நிலா ஃபோனால பார்த்தியாடி இன்னைக்கு?
போனா நான் ஒண்ணும் பார்க்கலையே சின்ன புள்ள. ஏண்டி? சரி சின்ன புள்ள, உட்கார் முதல்ல. ஏதாவது தண்ணி ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லைக்கா, தண்ணியெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி இருங்க உட்காடுறேன், எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது.
என்ன சின்ன புள்ள இப்ப சொல்லு. அம்மா எதுக்கு அப்படி ஓடி வந்த?
ஏன் அது வந்துடி, இப்போதாண்டி ஏதோ ஏரோப்ளைன் வெடிச்சிருச்சுன்னு நியூஸ் பார்த்தேன்டி, அதை தான் சொல்லலாம்னு நினச்சிட்டு உங்ககிட்ட வந்தேன்.
என்ன சின்ன புள்ள சொல்ற? ஏரோப்ளேன் வெடிச்சிருச்சா?
ஆமாக்கா, நெசந்தாக்கா, இப்போதான் அந்த ஏரோப்ளைன் ஏதோ கிளம்பிச்சாமா, அது கிளம்பி 5 நிமிஷத்துலேயே என்னமோ வெடிச்சிருச்சாமாக்கா, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க நியூஸ் பார்த்தோம் நானும் சுரேஷ் இப்போ தான்.
என்னடி சின்ன புள்ள சொல்ற? அநியாயமா இருக்குதுடி. அது எப்படிடி உடனே அந்த மாதிரி எல்லாம் ஆகுமா? ஏன் சின்ன புள்ள?
நமக்கு என்னக்கா தெரியும், ஏதாவது பிரச்சனையாக இருந்திருக்குக்கா, அதனால தான் அந்த மாதிரி ஆயிருக்குது. அதில் யாரோ ஒரே ஒரு ஆள் மட்டும் தப்பிச்சுட்டாராமா.
என்ன சின்ன புள்ள இது, இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு இல்லையாட்டு இருக்குது. எப்ப யாருக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது இப்போ. அவங்கெல்லாம் என்ன இப்ப செத்துருவோம் நினைச்சா கிளம்பியிருப்பாங்க. ஏண்டி?
ஆமாக்கா, எனக்கே இது பார்த்ததுலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குதுக்கா. மனசே ஒரே இதாக இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரியல போங்க. பத்தாவதுக்கு எங்கேயோ டாக்டர் படிக்கிற பிள்ளைங்க காலேஜ் மேலேயே ஏதோ அங்கே போய் வெடிச்சிருச்சாமா. அப்புறம் அங்கே இருந்தவங்களும் கொஞ்சம் பேர் செத்து போயிட்டாங்களாட்டு இருக்குதுக்கா. எல்லாம் டாக்டருக்கு படிக்கிற பிள்ளைங்களாட்டு இருக்குதுக்கா.
என்ன சின்ன புள்ள, இதெல்லாம் பாக்குறப்ப நம்ம ஏரோப்ளேன்ல போகணும்னு நினைச்சிட்டு இருந்தால அந்த ஆசையே மண்ணோட போயிடுச்சு சின்ன புள்ள எனக்கு. இப்ப போ எங்கேயுமே போக வேண்டாம்னு தோணுது.
ஆமா நீலா, எனக்கே இப்போ அப்படி தாண்டி தோணுது.
அந்த ஒரு ஆள் மட்டும் எப்படி தப்பிச்சிட்டாருன்னு சொல்ற?
ஆமாக்கா, அந்த ஒரு மனுஷன் தாக்கா எப்படியோ குதிச்சு தப்பிச்சுட்டாராட்டு இருக்குது, பரவாயில்ல.
என்னமோ போடி, இனி எல்லாம் சந்தோஷமா கிளம்பியிருப்பாங்க. இப்படி ஆகும்னு யார் கனவு கண்டிருப்பாங்களா என்ன? இதெல்லாம் கேட்கறப்போ நெஞ்சு வலியே வர மாதிரி இருக்குது சின்ன புள்ள எனக்கு. அம்மா இந்தாங்கம்மா, டீ கேட்டீங்க கொண்டு வந்திருக்கிறேன், எடுத்துக்கோங்க. என்ன சின்ன புள்ளக்கா வந்திருக்கிறாங்களா? அக்கா நீங்க இருக்கிறது எனக்கு தெரியலக்கா, இருங்க உங்களுக்கு இன்னொன்னு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சோனி.
அம்மா என்ன எல்லாரும் மூஞ்சி தொங்க வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க? நல்லா சிரிச்சு பேசி ஜாலியா தான் இருந்தீங்க, இப்ப என்ன ஆயிடுச்சு? அம்மா அம்மா. ஆ சொல்லு சோனி. இந்தாங்க டீ கேட்டீங்க, எடுத்துக்கோங்க. வேண்டாம் விடு, சின்ன பிள்ளைக்கே கூடாது. சின்ன பிள்ளைக்காக்கு நான் எடுத்துட்டு வரேம்மா, இந்தாங்க நீங்க எடுத்துக்கோங்க இது.
ஆமாக்கா எடுத்து குடிங்க. சோனி, எனக்கு நீ காஃபி எடுத்துட்டு வா, டீ வேண்டாம்.
ஆ சரிக்கா. ஆமா சின்ன பிள்ளைக்கா, என்னாச்சு, ஏன் எங்க அம்மா இப்படி இருக்காங்க?
அது ஒன்றும் இல்லை சோனி, அதான் அப்படியே ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல, அதை பற்றி சொல்லிட்டு இருந்தேன்னா அதான் இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க.
ஓ அதுக்காகவா? அம்மா அதெல்லாம் விடுங்கம்மா, நீங்க ஏன் அதெல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க? அது இல்ல சோனி, அது கேட்டதுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்குதுடி. சரி விடுங்கம்மா, சும்மா அதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்காதீங்க. அக்கா இருக்கா, உங்களுக்கு டீ எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சோனி.
சோனி சோனி. ஆ ஏமா டீ எடுத்துட்டு வரேன் இருங்க இந்த அக்காக்கு. சரி எடுத்துட்டு வா. இந்த கூடையெல்லாம் அங்க வீட்டுக்குள்ள போய் வச்சிரு. இனி இதுக்கப்புறம் இது தின்ன முடியாது, அப்புறம் பாத்துக்கலாம், கொண்டு போய் வைப்போம் அப்படியே. ஆ சரி கொண்டாங்க. இந்த சின்ன புள்ள நீ வேணா இது குடி, சோனி எடுத்துட்டு வந்து அப்புறம் நான் குடிச்சுக்கிறேன்.
இல்லை நீலா, அதான் நான் காஃபி கொண்டு வர சொன்னால அவள் எனக்கு காஃபி போட்டு கொண்டு வருவா, நீயே குடி.
சின்ன புள்ளக்கா இந்தாக்கா உங்களுக்கு காபி. அக்கா பால் தீந்து போச்சாக்கா, அதனால உங்களுக்கு சுக்கு காப்பியாட்டு போட்டு கொண்டு வந்தக்கா.
ஆ பரவாயில்ல சோனி. இது என்ன சமோசா எடுத்துகிட்டு வந்திருக்கிற?
ஆமாக்கா. அம்மா அப்பா சமோசா வாங்கிட்டு வந்தாருமா எல்லாத்துக்கும். இந்தாங்க சூடா இருக்குது, சாப்பிட்டுட்டு குடிங்க. என்ன சோனி அப்பா வந்திருக்காரா இந்நேரத்துக்கா? ஆமாம்மா மறுபடி போகணுமாமா. சரி உங்ககிட்ட சொல்ல சொன்னாருமா. சரி இந்தாங்க சூடா சமோசா வாங்கிட்டு வந்தாரு, எடுத்து சாப்பிட்டுட்டு குடிங்க. அம்மா நிறைய கொண்டு வந்திருக்கிறேன், அப்புறம் உங்களுக்கெல்லாம் இருக்குதா? ஆ இருக்குதுமா, நிறைய தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. சரி சரி போய் சாப்பிட்டுட்டு நீங்களும் குடிங்க. அப்பாக்கு ஏதாவது டீ போட்டு குடுத்தியா சோனி? ஆ அதான் சின்ன புள்ள அக்காவுக்கு சுக்கு காப்பி போட்டால, அப்பதான் அப்பா வந்தாரு, அவருக்கும் சுக்கு காப்பி தான் கொடுத்துருக்கிறேம்மா, குடிச்சிட்டு இருக்காரு. சரி சரி போ, போய் சாப்பிட்டுட்டு நீங்களும் குடிங்க. ஆ சரிம்மா.
இந்தாக்கா எடுத்து சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடு சின்ன புள்ள, நீ எடுத்து சாப்பிடு. எனக்கு ஒண்ணே ஒண்ணு போதும், எனக்கெல்லாம் இது அதிகமா சாப்பிட பிடிக்காது.
சாப்பிடுக்கா, சூடாக சமோசாக்கு சுக்கு காப்பிக்கு நல்லா சூப்பராக இருக்குது. மழை வேற வர மாதிரி இருக்குது. மாமா இந்த நேரத்துக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு, பரவாயில்ல.
ஆமா பாரு, இப்போ கொஞ்ச நாள் மழை வராம இருந்தது, திரும்ப மோடம் போட ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.